Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேத்தி sun pictures ஒரு அதிரடி ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க. வர ஆகஸ்ட் பதினாறாம் தேதி, அதாவது வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த அன்லாக்கடு ஜெயிலர் வெர்ஷனை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்கோம். அநேகமாக அது வந்து யாரும் பார்க்காத அன்சீன் டெலிட்டட் சீன்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா யாராவது பார்க்காத மேக்கிங் வீடியோஸ் ஏதாவது நம்ம பார்க்காத வீடியோஸ்லாம் ஏதாவது ரிலீஸ் பண்ணுறது வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதுலேயே ஒரு சின்ன ஹிண்ட் கொடுத்துட்டாங்க, சின்ன சின்ன வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் போட்டிருக்காங்க. அதில் யோகி பாபு அவர்கள் பேசின அந்த ஒரு பஞ்சவசனம் பார்த்தீங்கன்னாக்கா முத்து படத்தில் வரக்கூடிய அந்த பஞ்சவசனம், நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன்னு தெரியாம அப்படின்னு சொல்லுவார் பார்த்தீங்களா. அதே போல் அவர் வந்து அதை அப்படியே கொஞ்சம் உல்டாவாக மாற்றி நான் எப்போ இடிப்பேன் எப்படி இடிப்பேன் தெரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆக்சிடென்ட் பண்ணுறதை வச்சு அவர் வந்து பேசியிருப்பாரு. அவர் ரஜினி சாரை வச்சுக்கிட்டு நெல்சன் கூட வச்சுக்கிட்டு அவர் வந்து அந்த டைலாக் பேசியிருப்பார். ரஜினி சார் அப்படி சிரித்தபடியே பார்த்தீங்கன்னாக்கா அதை ரசித்து பார்க்கக்கூடிய அந்த ஒரு குட்டி வீடியோ கிளிப்பிங் நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதே போல நெல்சன் அவர்கள் அந்த பேட்டியில் சொல்லிருப்பாரு, ரஜினி சார் மட்டும் இந்த படத்துல இல்லைனாக்கா வேற எந்த ஹீரோ நடிச்சிருந்தாலும் நான் அந்த சீனை வச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார் திறந்துட்டு வரக்கூடிய அந்த சீனை காட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய பார்க்காத சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். சன் நெக்ஸ்ட் ஆப்ல வர வெள்ளிக்கிழமை மணிக்கு ரிலீஸ் ஆகுது. அது ஏன் வெள்ளிக்கிழமை மணிக்கு ரிலீஸ் பண்றாங்க, ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கலாம். ஆனா அங்க ஏதாவது ஒரு ட்விஸ்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த அன்சீன் வீடியோஸோடைய முடிவுல பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் படத்தோடைய செகண்ட் பார்ட்டுக்கான அறிவிப்பு இருக்கும், அதைத்தான் அவங்க அவ்வளோ சஸ்பென்ஸாக வச்சிருக்காங்க. sun pictures பெருசாக அதை பிளான் பண்றாங்க அப்படின்ற மாதிரி இப்போ தகவல் வந்திருக்குங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். வெள்ளிக்கிழமை மணிக்கு எப்படி நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அந்த வீ அந்த வீக்கெண்டுக்குள்ள இருக்க, அதாவது வர வீக்கெண்டுக்குள்ள எல்லாமே பார்த்தீங்கன்னா முடிவாயிடும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நிறைய விஷயங்கள் இதுல ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாமே, அதாவது நெல்சன் அவர்கள் ட்வீட் போட்டதுல ஆரம்பிச்சு எல்லாமே பார்த்தீங்கன்னா டபுள் டபுளாக தான் அவங்க போட்டிருக்காங்க. ஸோ அந்த ரெண்டுன்ற அந்த நம்பரை வச்சே தான் அவங்க நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க இப்போ லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாட்களாவே. ஸோ வெயிட் பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கீங்க இந்த அறிவிப்புக்காக. ஜெயிலர் செகண்ட் பார்ட் அறிவிப்பு இந்த வீக்கெண்டே வந்துனாக்கா தரமான சம்பவமா இருக்கும். அதுவும் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த ரிலீஸ் பண்ணக்கூடிய வீடியோவோட எண்டிலே வந்துனாக்கா இன்னும் சூப்பராக இருக்கும். இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.